Hi hello welcome back to J T K Kitchen. இன்றைக்கி கலர் எதுவும் சேர்க்காம ஒயிட் சுகர் எதுவும் ஆட் பண்ணாமல் ரொம்ப சூப்பராக ஒரு அஞ்சு நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஒரு அல்வா செய்ய போகிறோம். அது ரொம்ப ஈஸியாக இருக்கும். எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் ஒரு தடவை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் குட்டி ஸ்வீட் கேட்டாங்கன்னா சட்டுன்னு செய்யக்கூடிய இந்த ஸ்வீட் செஞ்சு கொடுங்க. நான் அதுக்காக ஒரு ரெண்டு கப் அளவு வெல்லம் எடுத்திருக்கேன். ரெண்டு கப்பு வெல்லத்துக்கு ஒரு கப் அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நான் கஸ்டர்ட் பவுடர் எடுத்திருக்கேன். நான் வெண்ணிலா ஃப்ளேவர் கஸ்டர்ட் பவுடர் எடுத்திருக்கேன். நம்ம எந்த கப்பில் வெல்லம் எடுத்தோமோ அந்த கப்புக்கு ஒரு கப் அளவு கஸ்டர்ட் பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ரெண்டு கப் அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. கட்டி இல்லாத மாதிரி நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. வெல்லம் நல்லா கரைஞ்சதுக்கப்புறமா அதை நல்லா வடிகட்டிக்கோங்க. நம்ம வடிகட்டுறதுனால வெல்லத்தில் இருக்கிற சின்ன சின்ன தூசுகளும் வந்துடும். ஒரு பிஞ்ச் அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஸ்வீட்டோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதுக்காக நம்ம சால்ட் ஆட் பண்ணிக்கிறோம். இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க கஸ்டர்ட் பவுடரை அந்த வெள்ளை தண்ணி கூட ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் தான் ஆகும். அதுக்குள்ளேயே நல்லா திக்காக ஆரம்பிச்சிரும். இந்த மாதிரி நல்லா கண்ணாடி பதத்துக்கு வர ஆரம்பிச்சிரும். நான் அந்த ஸ்டேஜில் ஒரு ரெண்டு ஸ்பூன் மட்டும் நெய் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்மளுக்கு அல்வா கொஞ்சம் நல்லா திக்காயிட்டு நான் இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் மட்டும் நெய் ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக நான் முந்திரி இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் உள்ள ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம சேர்த்துருக்க நெய்லாம் நல்லா பிரிஞ்சு வர ஆரம்பிச்சுட்டு பேனில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் வரும். இந்த ஸ்டேஜில் நான் ஒரு பேனில் ஃபஸ்ட்டு கொஞ்சம் நெய் தடவி வச்சுருந்தேன், அது கூட இப்போ ஆட் பண்ணிக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு நல்லா ஒட்டாமல் வரும். நீங்கள் எந்த பாத்திரத்தில் செட் பண்ண வைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி பாத்திரத்தில் செட் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா சூடு ஆறுனதுக்கு அப்புறமா லைட்டாக ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கோங்க. சீக்கிரமே நம்மளுக்கு ரெடி ஆயிரும். கட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஓரங்கள் மட்டும் லைட்டாக இந்த மாதிரி எடுத்து விட்டுக்கோங்க. இப்போ நம்மளுக்கு ரொம்ப சூப்பரான அல்வா ரெடி ஆகிட்டு நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் குழந்தைங்க ஸ்வீட் கேட்டாங்கன்னா டக்குன்னு அஞ்சு நிமிஷத்தில் செய்யக்கூடிய இந்த ஸ்வீட் செஞ்சு கொடுங்க. எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் உங்களோட ஃபீட்பேக் எனக்கு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.